தங்கத்தில் முதலீடு செய்வது பாதுகாப்பானதா? தங்கம் விலை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்துள்ளதா? முதலீடு செய்யலாமா வேண்டாமா என்ற குழப்பமா? வாங்க, தங்க முதலீட்டின் உண்மை நிலையை அலசுவோம். பங்குச் சந்தைகளில் நிலவும் நிச்சயமற்ற சூழல் காரணமாக வர்த்தகர்கள் தங்கத்தில் முதலீடு செய்வதை பாதுகாப்பானதாக கருதுகின்றனர். இதனால் உலகளவில் தங்கத்தின் விலை உயர்ந்து புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. நிதி சிக்கல்கள் அல்லது நிதிச் சூழல் மோசமாக உள்ள காலங்களில் தங்கம் நம்பகமான மற்றும் உறுதியான சொத்தாக கருதப்படுகிறது. இது முதலீட்டாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வலையாக செயல்படுகிறது. தங்கத்தில் முதலீடு செய்வது பாதுகாப்பானதா என்ற கேள்விக்கு பதில் சந்தையின் நிலையை பொறுத்தது. பொருளாதார நெருக்கடி காலங்களில் தங்கம் ஒரு சிறந்த முதலீடாக இருந்தாலும் மற்ற காலங்களில் இதன் வளர்ச்சி குறைவாக இருக்கலாம். கடந்த ஒரு நூற்றாண்டில் உலகளாவிய வர்த்தக கொள்கையில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய மாற்றங்களில் ஒன்றாக அதிபர் டிரம்பின் சுங்க வரிகள் கருதப்படுகின்றன. இதுவும் தங்கத்தின் விலையேற்றத்திற்கு ஒரு காரணம். தங்கத்தில் முதலீடு செய்வதற்கு முன் உங்கள் நிதி இலக்குகள் மற்றும் இடர் ஏற்பு திறனை கவனமாக ஆராயுங்கள். நிபுணர்களின் ஆலோசனையை பெற்று சரியான முடிவை எடுங்கள். தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கங்களை உன்னிப்பாக கவனித்து சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப முதலீடு செய்யுங்கள். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். தங்க முதலீடு குறித்து மேலும் தகவல்களை பெற எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். உங்கள் கேள்விகளை கமெண்டில் பதிவிடுங்கள், பதிலளிக்க நாங்கள் தயார். உடனே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இதுபோன்ற பயனுள்ள தகவல்களை தவறாமல் பெறுங்கள்.